ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா நம்மளுடைய மீம்ஸ் மன்னன் வைகை புயல் வடிவேலு அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடிவேலு அவர்கள் நைன்டீன் சிக்ஸ்டீனில் மதுரையில் பிறந்தவர். தன்னுடைய சிறு வயது முதலே பல்வேறு மேடை நாடகங்களில் காமெடி ஆக்டராக நடிச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது அவருடைய சிறு வயதிலேயே தன் தந்தை இறந்துவிட குடும்ப வறுமை காரணமாக தன் படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு புகைப்படங்களுக்கு பிரேம் போடும் கண்ணாடி கடையில் வேலை செய்து வந்தார். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் டி ராஜேந்தர் இயக்கிய என் தங்கை கல்யாணி என்ற திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் உலகத்திற்கு அறிமுகமானார். பின் ராஜ்கிரண் நடித்த என் ராசாவின் மனசிலே மூவில தான் அப்போது இருந்த காமெடி ஜாம்பவான்களை கவுண்டமணி, செந்தில் அவர்களுடன் இணைந்து காமெடி ரோல் செய்து இன்று அவர்களையும் மிஞ்சும் அளவிற்கு வளர்ந்து உள்ளார். வடிவேலு அவர்கள் காமெடியில் தனக்கென தனி பாணியை ஏற்படுத்தி கொண்டு சினிமா ரசிகர்களை சிரிக்க வைத்து வருகிறார். மேலும் திரைப்படங்கள் என்றாலே பெரும்பாலும் ஹீரோஸ் தான் பஞ்ச் டைலாக் பேசுவாங்க. ஆனால் வடிவேலு பேசும் அத்தனை வார்த்தைகளும் பஞ்ச் டைலாக்குகளை தாண்டி வரவேற்பை பெற்று வருகிறது. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவருடைய டைலாக்குகள் அனைத்தும் அத்துப்படி. அதுவும் வந்துட்டாயா வந்துட்டான் மற்றும் சந்திரமுகி படத்தில் இடம்பெற்ற மாப்பு வச்சிட்டாயா ஆப்பு போன்ற டைலாக்குகள் மிகவும் பிரபலமானவை. மேலும் இவர் காமெடியில் வெளியே வந்த இப்போவே கண்ணை கட்டுதே, என்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, ககக்க போ, ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி, வடை போச்ச என பல வசனங்கள் அனைத்துமே அன்றாட வாழ்வில் பலராலும் பயன்படுத்தப்படுவது என்றே சொல்லணும். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி சிரிக்க வைப்பதில் உள்ள மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே இல்லை. அத்தகைய சிறப்பான கலையை தனது டயலாக்கால் மட்டுமில்லாமல் உடல் அசைவாலும் ஃபேஸ் ரியாக்ஷனாலும் செய்து ஆறு முதல் அறுபது வரை உள்ள அனைவரையும் தன் காமெடியில் கட்டி போட்டவர் தான் வைகை புயல் வடிவேலு. வடிவேல் அவர்கள் டூ தௌசண்ட் சிக்ஸில் வெளிவந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தின் மூலமாகத்தான் இரட்டை வேடங்களில் முதல் முதலாக கதாநாயகனாகவும் நடித்து வெற்றி பெற்றார். வடிவேல் அவர்கள் நடிகராக மட்டுமில்லாமல் சிறந்த பின்னணி பாடகராகவும் திகழ்கிறார். இவ்வாறு இருபது ஆண்டுகளாக சினிமாவில் இருந்த வடிவேலு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து வந்தார். ஆனால் தேர்தலில் திமுக கட்சி தோல்வியை தழுவவே பெரும் சிக்கல்களுக்கு உள்ளான வடிவேலு சுமார் இருபது மாதங்கள் மேல் சினிமா மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் ஒதுங்கியே இருந்து வந்தார். பின்னர் தெனாலிராமன் படத்தின் மூலம் நடிப்பை தொடர்ந்தார். மேலும் தயாரிப்பாளர் சங்கம் இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெட் கார்டு போட்டது. இவர் மீதான தடை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நீக்கப்பட்டு இப்போது தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். மேலும் இவர் தமிழக அரசின் சிறந்த காமெடியன் அவார்டை ஐந்து முறையும், ஒரு முறை ஃபிலிம்ஃபேர் அவார்டையும், இரண்டு முறை பெஸ்ட் காமெடியனுக்காக விஜய் டிவி அவார்டையும் வென்றுள்ளார். நடிகர் வடிவேலு அவர்களோட காமெடி உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.